இது ஒரு புதுக்கவிதை நூல், கேட்கும் செவிக்கு எங்கும் இசை என்று. புதுக்கவிதை தொடக்கத்தில் கடும் எதிர்ப்பை சம்பாதித்து கொண்டது. தீபம் நா பார்த்தசாரதி போன்றவர்களெல்லாம் புதுக்கவிதையை எதிர்த்தார்கள். பிறகு சீசு செல்லப்பா தீபம் அலுவலகத்தின் மாடிக்கு படியேறி வந்து நாப்பாவிடம் ந. பிச்சமூர்த்தியின் காட்டுவாத்து என்கிற புத்தகத்தை விளக்கி பொழிப்புரை சொல்லி இது ஒரு வகை என்று குறிப்பிட்டார். பிறகு நாப்பா ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு மு. மேத்தா போன்றவர்களெல்லாம் தீபத்தில் புதுக்கவிதை எழுதத் தொடங்கினார்கள். எஸ். நல்ல பெருமாள் என்கிற புகழ்பெற்ற விமர்சகர் புதுக்கவிதை என்பது அழகாக நாற்காலியை செய்து உடைத்து போட்டு துண்டு துண்டாக்குவது மாதிரி என்று ஒரு கருத்தை சொன்னார். கண்ணதாசன் கடைசி வரையில் புதுக்கவிதையை ஏற்றுக்கொண்டவர் அல்ல. அவருடைய புஷ்பமாலிகா, ஞானமாலிகா புத்தகங்களை புதுக்கவிதை, வசன கவிதை என்றெல்லாம் சொல்வதை அவர் எதிர்த்தார். அழகிய வசனம் என்று சொல்லுங்கள் என்று அவர் சொன்னார். அந்த கட்டத்தை எல்லாம் கடந்து வரலாற்றில் புதுக்கவிதை தன்னை நிலைநிறுத்தி கொண்டு விட்டது என்று புதுக்கவிதையை எல்லோரும் வாசிக்கிறோம், அனுபவிக்கிறோம், எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். மதுவந்தியினுடைய புதுக்கவிதை தொகுதி வந்திருக்கிறது. புதுக்கவிதை கடந்த கால வரலாற்றை பொறுத்தவரை மூன்று வகையில் அமைகிறது. ஒன்று, ஞானக்கூத்தன் போன்ற ஒரு பாணி புதுக்கவிதை. அத் பரந்தாமன் பிரக்ஞை இதழில் ஒரு புதுக்கவிதை எழுதினார். கால மருத்துவச்சியின் காவலுடன் கலை பிரசவத்துக்காக காத்திருக்கும் ஞான கர்ப்பிணி நான், பெரிதினும் பெரிதையே பெற்றெடுப்பேன், பேனாமுனையை தொட்டெடுப்பேன் என்று எழுதினார். மரபு கவிதையில் ஓசைக்காக சேர்க்கப்படுகிற எதுகை மோனைகளெல்லாம் தவிர்த்து எது கவித்துவமோ அதை மட்டும் சாறு பிழிந்து கொடுப்பதுதான் புதுக்கவிதை என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் மரபு கவிதையில் அந்த கவித்துவம் எல்லாம் இல்லை என்றாலும் ஓசையாவது மிஞ்சும். புதுக்கவிதையில் கவித்துவம் இல்லை என்றால் ஒன்றுமே மிஞ்சாது. இந்த ஒரு சிக்கலும் இருக்கிறது. ஆத்மானாம் போன்றவர்கள் புதுக்கவிதையை ஒரு புதிய ஞானக்கூத்தன் பாணியில் வளர்த்தவர்கள். ஆத்மானாமுடைய ஒரு கவிதை, இந்த செருப்பை போல் எத்தனை பேர் தேய்கிறார்களோ, இந்த கொடையைப் போல் எத்தனை பேர் பிழிந்தெடுக்கப்படுகிறார்களோ, இந்த சட்டையைப் போல் எத்தனை பேர் கசங்குகிறார்களோ, அவர்கள் சார்பில் உங்களுக்கு நன்றி, இத்துடனாவது விட்டதற்கு. இப்படியெல்லாம் ஒரு காலத்து கவிதை. இது ஒரு பாணி. இன்னொரு பாணி மேத்தா, மீரா போன்றவரெல்லாம் எழுதிய மரபு கவிதையை அறிந்தவர்கள் எழுதிய மரபு கவிதை வகையிலான பாணி.
பீராவுடைய கவிதை, அன்பே நீ தலை சாய்த்து கடைக்கண்ணால் என்னை பார்த்தபோது என் இதயத்தில் முள் பாய்ந்தது, முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார்த்துவிடு. இப்படி பாணி கவிதைகள். அது தவிர இப்பொழுது வருகிற ஒரு பாணி சுருக்கமான வரிகளில் நம்மை சிந்திக்க வைப்பது. அண்மையில் நான் படித்த ஒரு கவிதை, தீப்பெட்டியை திறந்து பார்த்தேன், அத்தனையும் பிஞ்சு கரங்கள். அவ்வளவுதான் கவிதை. இப்படியெல்லாம் எழுத தொடங்கி இருக்கிறார்கள். எனவே ஞானக்கூத்தன் ஆத்மானாம் பாணி கவிதை, மேத்தா மீரா பாணி கவிதை, ஹைக்கூ போல வந்திருக்கிற கவிதைகள் என்று புது கவிதை வசீகரம் கொண்டு நம்ம எல்லாம் அழைக்கிறது படிப்பதற்காக. படிக்கிற பொழுது ஒரு தத்துவ தரிசனம் நமக்கு கிட்டுகிறது, இலக்கிய இன்பம் கிடைக்கிறது, சிந்தனை வயப்பட்டு வாழ்க்கையில் ஒரு மேலான நிலையை நோக்கி மனம் நகர்கிறது. இந்த மதுவந்திக்கு கிடைத்த ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்பது இரா முருகன் எழுதியிருக்கிற ஒரு அற்புதமான அணிந்துரை. இரா முருகன் இந்த ஆண்டு விஷ்ணுபுரம் விருது வாங்கியவர். அதற்கு முன்னால் அவரை பற்றி பரவலாக தெரியாது. மிக முக்கியமான ஒரு தமிழ் எழுத்தாளர். அவர் அகவயமான கவிதை, புறவயமான கவிதை என்று கவிதையை இரண்டு வகையாக பகுத்து எழுதியிருக்கிற அணிந்துரை கவிதை வரலாற்றில் முக்கியமானது. அவ்வளோ சிறப்பான ஒரு அணிந்துரை. மதுவந்தியினுடைய சிறப்பு என்பது, எனக்கு ஒரு 25 நிமிடம் கிடைக்கும் என்று வந்தேன், 10 நிமிடம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 15 நிமிடத்திற்கு கோபித்துக் கொள்ள மாட்டார்கள் என்றாலும் பல உதாரணங்களை எல்லாம் நீக்கிவிட்டு சுருக்கமாக பேச வேண்டிய சூழல். மதுவந்தியின் சிறப்பு நவீன கவிதை என்பதோடு நவீன அம்சங்களை தாங்கிய கவிதையாக இருக்கிறது. பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு பற்றி ஒரு கவிதை, அன்னையர் தினத்திற்கு பழைய கவிதையே எழுதாதே, மீள் பதிப்பு செய்யாதே, புதிதாக எழுது என்று சொல்கிற ஒரு கவிதை, மெட்ரோ ஸ்டேஷன் பற்றிய கவிதை. இப்படி இன்றைக்கு இருக்கிற விஷயங்களை, இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான வளர்ச்சியை கவிதையாக்குகிற ஒரு ஆற்றல் அவரிடம் இருக்கிறது. அவர் எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய பாடுபொருள் என்பது அம்மா இல்லையா? அதனால் தாயை பற்றி நிறைய கவிதைகள். அம்மா எனும் சொல் வேறென்ன வேண்டும், மோப்பக்குழையும் வழி அனுப்புதல் என்று இப்படி நிறைய எழுதியிருக்கிறார். உறவுகள் பற்றி நிறைய கவிதைகள், இயற்கை குறித்த கவிதைகள், கவிதை பற்றியே கவிதை அது எழுதியிருக்கிறார். கவிதை புரிய வேண்டும் என்று ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். தலைப்புக்கு கவிதை எழுத முடியாது என்று ஒரு கவிதையில் சொல்கிறார். என்று இப்படி ஏராளமான கவிதைகள்.
அதில் மிகச்சிறந்த கவிதைகள் என்று நான் தேர்ந்தெடுத்த கவிதைகளில் ஒரு கவிதை பரிசு என்பது. அந்த பரிசு கவிதையை படித்து பார்த்து கைவசம் புத்தகம் இருப்பவர்கள் அந்த புத்தகத்தை முழுமையாக படிக்க வேண்டும். புத்தகத்தை பற்றி எனக்கு ஒரு விமர்சனமும் உண்டு. கோப்பைகள், கேடயங்கள், பதக்கங்கள் இன்ன பிறவெல்லாம் பரிசல்ல, பரிசின் அடையாளமே. சுலபமாய் எவரையும் பாராட்டாத கருணா டீச்சர் வகுப்பு முடிந்த பின் நின்று தோள் தட்டி நல்ல கட்டுரை நிறைய எழுது என சொன்ன சொல். சிறு கிராமக்கோவில் திருவிழாவில் நாடகம் நிகழ்த்த தயக்கத்தோடு போன வேளை மனைவி குடும்பத்தை கொடுமைப்படுத்துகிற பாத்திரமாய் வாழ்ந்த போது பறந்து வந்து விழுந்த தண்ணீர் பாட்டில். 30 ஆண்டுகளுக்கும் மேலாய் பணிபுரிந்த அலுவலகத்திலிருந்து ஓய்வு பெற்ற நாள் மாலை வாழ்த்துறை முடிந்து மின்தூக்கியில் இறங்கும் வேளை கைப்பிடித்து எங்களை ஞாபகம் வச்சுக்குங்க என நெகிழ்வாய் சொன்ன பணியாளரின் விழியோரம் கசிந்த கண்ணீர் துளி. இதுபோல சிலவே பரிசென பொக்கிஷமாய் மனசுக்குள் பத்திரமாய். இது ஒரு அற்புதமான கவிதை. இது மாதிரி நிறைய கவிதைகள் இருக்கு. இந்த கவிதையை நான் தேர்ந்தெடுக்க காரணம், எழுதுகிறவர்கள் எல்லாம் பரிசுக்காகவோ விருதுக்காகவோ பிறர் பாராட்டுக்காகவோ எழுதுவதில்லை. அந்த எழுத்தில் கிடைக்கிற ஒரு ஆத்மார்த்தமான சந்தோஷத்துக்காகத்தான் எழுதுகிறோம். அதை உணர்ந்து கவிஞர்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்கிற கருத்தை இந்த கவிதை மறைமுகமாக சொல்கிறதாக எனக்கு தோன்றுகிறது. இப்படி நிறைய கவிதைகள். அளவு என்று ஒரு கவிதை 55ஆம் பக்கம். மேல் பரப்பில் உயரப் பறந்து வாசம் நுகர்ந்து மகிழலாம். ஓரமாய் அமர்ந்து ஒரு துளியின் சதக்கூறிட்ட கோணின் சுவையை ருசிக்கலாம். இவை விடுத்து தேன் கடலில் அள்ளி பருகவோ மூழ்கி திளைக்கவோ முயற்சி செய்தால் ஈக்கு நிச்சயம் மரணம் இனிமையாய். இந்த கவிதையில் அவர் பயன்படுத்தி இருக்கிற ஒரு உத்தியை எல்லா கவிதைகளிலும் பயன்படுத்தி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றுகிறது. காரணம், இந்த கவிதையில் அந்த அளவு என்கிற தலைப்பு இறுதியில் கவிதை எதை உணர்த்துகிறது என்பதை தொடக்கத்திலேயே சொல்லவில்லை. அது பூடகமாக இருக்கிறது. இறுதியில் அது புலப்படுகிற பொழுது நமக்கு மனதில் ஒரு மகிழ்ச்சி பிறக்கிறது. பிறந்த நாள் என்கிற ஒரு கவிதையில் தலைப்பிலேயே அந்த பிறந்த நாள் என்று போட்டு விட்டதால் அந்த இறுதி வரை இந்த கவிதையை எடுத்துச் செல்கிற சஸ்பென்ஸ் உடைந்து விடுகிறது. இந்த உத்தியை அவர் பயன்படுத்தலாம் என்று தோன்றுகிறது. பழமையும் புதுமையும் என்ற ஒரு அற்புதமான கவிதை, அதுவும் மிகச்சிறந்த கவிதைகளில் ஒன்றாக தோன்றுகிறது. அந்த கவிதை சரஸ்வதி பூஜைக்கென கலைவாணியின் படம்.
தோத்திர நூல்கள், என் வணிகவியல் நூல், மனைவியின் கணித நூல் எல்லாம் அடுக்கிய பின் மகளிடம் அவள் நூல் கொணரச் சொன்னேன். அரிதிறன் பேசியே நூலகம், வகுப்பறை எல்லாம். நூல் இப்போ ஏதுமில்லை என்றாள். அரிதிறன் பேசியை கொடுக்கச் சொன்னேன் பூஜையில் வைக்க. தயக்கத்துடன் தான் தந்தாள். மலர்களால் அர்ச்சித்து பிரசாதம் படையலிட்டு முடிந்தது பூஜை. உணவு முடித்து அம்மாவும் மகளுமாய் விஜயதசமிக்கென பொருட்கள் வாங்க கடைவீதி சென்று வந்த பின் மாலை தேநீர் வேளையில் பெண் அலைபேசியை தேடினாள். எப்போதும் தேடுகிற கைப்பை, கால் சட்டைப்பை, தலையணை கீழே, குளியலறை எல்லாம் தேடிய பின் தன் எண்ணை அழைக்க அதிர்வுடன் மலர்கள் சிதறியபடி அரிதிறன் பேசி தரிசனம் பூஜை அறையில் என்று முடிகிறது. ஒரு அழகான காட்சிப்படுத்தல். இது மிக உயர்ந்த ஒரு கவிதை என்று தோன்றுகிறது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும் ஞானக்கூத்தனுடைய ஒரு கவிதை. கதை கேட்க போய் விடுவாள் அம்மா, மாடிக்கொட்டைக்கு போய் விடுவாள் அப்பா, சின்ன தாலாட்டின் முதல் வரிக்கை குழந்தை தம்பி தூங்கும் என்று வருகிற அந்த கவிதை. ஞானக்கூத்தனுடைய மரபில் இதனுடைய பல கவிதைகள் தென்படுகின்றன. சின்னஞ்சிறிய சிறுகதையை உள்ளடக்கிய கவிதைகள். கல்யாணத்தில் தவறவிட்ட துணிப்பை கிடைத்தது பற்றி, சூரியோதயம் காணப்போன போது நண்டுகள் என்று கூச்சல் கேட்டு நண்டை பார்த்த போது சூரியோதயம் முடிந்து விட்டதை பற்றி என்று இப்படி பல்வேறு வகையான கவிதைகள். இடையே ஒரு கவிதையில் ஒரு வரி வருகிறது. சிறகிலிருந்து விலகி இறகொன்று காற்றிலாடி பறந்தபடியேதான் வீழ்கிறது என்கிற வரி இங்கு இருக்கிற கவிதை ரசிகர்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய இன்னொரு கவிதை பிரமிழ் கவிதை. ஒரு பறவையின் சிறகில் இருந்து உதிர்ந்த இறகு காற்றின் தீராத பக்கங்களில் அதன் வாழ்வை எழுதிச் செல்கிறது என்று அந்த கவிதை நினைவுபடுத்துகிறது. ம் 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 என்று அந்த தலைப்புகளில் இரண்டு கவிதைகள் எழுதியிருக்கிறார். புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். சாவியிடம் ஒருவர் கேள்வி பதிலில் கேள்வி கேட்டிருந்தார், சுருக்கமாக உங்களால் பதில் சொல்ல முடியுமா என்று. சாவி சொன்ன பதில் ம், அது ஞாபகம் வந்தது. அப்புறம் நேரம் கடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் இந்த நூலில் கட்டாயம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவே முடியாத ஒரு கவிதை இருக்கிறது. அது ஏன் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க முடியாது என்பது நான் படிக்கிற போது உங்களுக்கு தெரியும். புத்தர் கவிதையினுடைய தலைப்பு. ஒரு முழு நிலவு நாளில் தன் மனைவி யசோதரை தன் மகன் ராகுலனை பிரிந்த போது அவன் கௌதம சித்தார்த்தன். போதி மரத்தடியில் தியானத்தில் அமர்ந்த போது அவன் புத்தன்.
ஞான சித்தி அடைந்து விழி திறந்த போது அவர் புத்தர் என்று அவர் எழுதுகிறார். ஆனால் தமிழில் இருக்கிற இந்த வசதி, அவன், அவர், புத்தன், புத்தர் என்பதெல்லாம் ஆங்கிலத்தில் கிடையாது. ஹீதான் இல்லையா? ஆனால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க முடியாத இந்த கவிதை மிகுந்த அழகோடு தென்படுகிறது. உங்களுக்கு என்ன சொல்லிவிட்டு சென்று விடுவீர்கள்? நான் தானே இருக்க வேண்டியிருக்கிறது என்னோடு எப்போதும். அருமையான கவிதை. அது நகுலனுடைய கவிதையை ஞாபகப்படுத்தியது. நான் இறந்த பிறகு எனக்கு அஞ்சலி கூட்டங்கள் நடத்த வேண்டாம், ஏனென்றால் என்னால் வர முடியாது. சில கவிதைகளில் அவர் தமிழ் ஈடுபாடு காரணமாக தமிழ்படுத்தி பயன்படுத்தி இருக்கிறார். அதற்கு கவிதையின் அடியில் விளக்க விஷயங்களையும் சேர்த்திருக்கிறார். தாய்ப்பலகை என்று எழுதியதை மதர் போர்டு என்று கீழே குறிப்பிடுகிறார். இந்த நூலை பொறுத்தவரை பல முன்னணி கவிஞர்களோடு கொஞ்சம் யோசித்து வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். என்னுடைய இந்த உரையிலேயே சில முன்னணி கவிஞர்களுடைய கவிதைகளை நான் மேற்கோளாக காட்டினேன். நகுலன், ஆத்மானாம், ஞானக்கூத்தன், பிரமிள் என்றெல்லாம். அத்தகைய முன்னணி கவிஞர்களோடு இணையக்கூடிய ஒரு பெயராக இவருடைய பெயர் அமைந்திருக்கிறது. இன்னும் அவர் முயற்சி செய்தால் மேலான தளங்களில் கவிதை எழுத முடியும் என்று தோன்றுகிறது. 61ஆம் பக்கம் நம் அனைவருக்குமான ஒரு கவிதை இருக்கிறது. அதை சொல்லி விளக்கி என் உரையை முடிக்கிறேன். அந்த கவிதை தலைப்பு எது? சீடன் கேட்டான், எது முக்கியம், பயணமா போய் சேரும் இடமா? குரு சொன்னார், உடன் வரும் தோழமை. நமக்கு எழுத்து முக்கியமா, இலக்கியம் முக்கியமா, படைத்தல் முக்கியமா, விருது முக்கியமா, பரிசுகள் பாராட்டுகள் முக்கியமா, பொன்னாடைகள் முக்கியமா? அல்ல, இந்த தோழமைதான் முக்கியம் என்பதை உணர்த்துகிற அற்புதமான அந்த கவிதை மிகச்சிறந்த ஒரு வாசிப்பு அனுபவத்தை தந்த இந்த கவிதை நூலை வாசித்த பொழுது என்னுடைய வாழ்வின் பொன்னான பொழுது. திரு மதுவந்தி அவர்களை முதல் முறையாக நான் சந்திக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், மிக்க நன்றி. மிக அருமையானதொரு தொடக்க உரை, அருமையான அறிமுகமாக இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள்.
நான் தான் சொல்லணும்னு நினச்சின்றேன். சீடன் கேட்டான் எது முக்கியம் ஒரு புத்தகத்திற்கு, எதுவும் முக்கியம் இல்லை, திருப்பூர் சார் அவருடைய முறை தான் முக்கியம்னு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முந்தைய நீங்கள் வேறு எதுவும் சொல்லிட்டேன். மிக்க நன்றி சார். இந்த நிகழ்வில் மட்டும் ஒரு சின்ன மாறுதல் இருக்கிறது. திரு பெண்ணேசன் அவர்கள் மதுவந்தியை பற்றி ஒரு 2 நிமிடம் பேசுவதற்கு கேட்டிருக்கார். ஸோ பெண்ணேசன் அவர்களையும் வேணை கேட்கிறேன்.
ஆக்சுவலாக வந்து வீரராகவன் 3 நிமிஷம், நிறைய 2 நிமிடம், ஒரு நிமிடம் டிஸ்கவுண்ட்டாக இருக்குது. 2 நிமிஷம்னாலும் ரொம்ப அழகாக அவரை பற்றி சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து டெல்லிக்காரர். இங்கே எத்தனை பேருக்கு எனக்கு வந்து 90களில் வீரு பழக்கமானார். யதார்த்தா நாடகக்குழுவில் வந்து என்னுடைய நண்பர் வந்து அவரை அழைச்சிட்டு வந்தார். இப்போ மனிதர் வந்து ET&Tன்ற ஒரு கம்பெனியில் வந்து மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தார். நாங்கள்லாம் அப்போல்லாம் குமாஸ்தாக்கள். அதாவது அவருக்கு கீழே ஒரு 300 பேர் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இவரை மாதிரி ஒரு ஆள் கீழே நான் ஒரு 300 பேரில் நான் ஒருவனாக இருந்தேன். நான் வந்து இயக்குனராக இருந்தேன். எங்கள் நாடகத்தில் வந்து முதல்ல வந்து பீடம் என்கிற ஒரு திறந்த வெளி நாடகம், நிறைய பள்ளிகள் எல்லாம் அந்த நாடகத்தில் போட்டோம். அதில் வந்து ரொம்ப அற்புதமாக நடித்தார் திரு வீரு. அப்போ பார்த்திங்கன்னா அது ஒன்று தான் அவருடைய இதில் இருக்கும் மண்டையில். எப்போ பாரு அந்த நாடகம் நாடகம் நாடகம், அதை பற்றி மட்டும்தான் பேசுவார். அதே மாதிரி கவிதைன்னு வந்தப்போ வந்து மனிதர் அதே ஆவேசத்தோடு தான் இந்த 3 கவிதை தொகுப்புலையும் அவர் அவருடைய 2வது கவிதை தொகுப்பு நான் வெளியிட்டேன். கொரோனா டைமில் வந்து முதல் புத்தகம். ஆமாம், நான் என் மனைவி கிட்ட கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஒரு கேமரா வச்சு ஃபோட்டோ வச்சுட்டு என் மனைவி கிட்ட கொடுத்து எங்கள் வீட்டில் கோவிட் டைமில் அது ரிலீஸ் ஆச்சு, முதல் புத்தகம் வருது. முக்கியமாக வந்து வீரு பற்றி ஒன்று சொல்லணுன்னா வந்து திருப்பி திருப்பி அந்த எளிமை எளிமை எளிமை, அதுதான் அந்த எளிமை தான் வந்து அவருடைய எல்லா கவிதைகளில் வந்து பிரதிபலிச்சிருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த புத்தகத்தை வந்து எத்தனை முறை படிச்சிருப்பேன்னு தெரியாது. ஏன்னா நான் நிறைய முறை ப்ரூஃப் பார்த்து கொடுத்தேன் அந்த புத்தகத்தை. எழுதினப்பெல்லாம் எழுத எழுதி எழுதி எனக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பார். அது ஒவ்வொரு கவிதையும் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முந்தைய மொத்த இதையும் நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஒரு சம்பவம் சொல்லணுன்னா வந்து நாங்கள் மதுரைக்கு ஒரு நாடகத்துக்காக சீசு செல்லப்பாவுடைய நாடகத்துக்கு முறைப்பெண் என்கிற நாடகத்தை மேடையேற்ற போனப்போ வந்து கல்யாணம் ஆன புதுசு, கல்யாணம் ஆகி அப்போ தான் ஒரு 4 நாள் இருக்கும். அவர் அங்கேருந்து வந்துட்டு அவர் மனைவி விட்டுட்டு எங்களோட நாங்கள் வந்து செகண்ட் கிளாஸ் ட்ரெயினில் போகிறோம். இந்த மனுஷன் வந்து ஃப்ளைட்லேயே சுற்றிட்டு இருந்தாலும் அவர் ஒய்ஃபுக்கு தெரியாது இந்த நாடகம். இந்த அவங்க வந்து ஸ்டேஷனில் வந்து சண்டை போட்டாங்க, வேறு இதிலெல்லாம் நீ போகக்கூடாது, நான் உன்னை ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி அனுப்புகிறேன். ஏன்னா நான் இந்த நவீன நாடக கும்பலெல்லாம் ஃபுல்லாக தண்ணி போடுற கும்பல், அது ரயிலில் ஆரம்பிக்கிற தண்ணி வந்து இது வரைக்கும் இருப்பாங்க. எங்கள் குழுவிலே வந்து ரொம்ப சீரியஸாக அது மாதிரியான எந்த வித இது இல்லாமல் எங்களெல்லாம் ஒரு குழந்த மாதிரி பார்த்து திருப்பி டெல்லி வரைக்கும் கூட்டு வந்த பெருமை வந்து வீரு அவர்களுக்கு உண்டு. என்னுடைய அருமையான நண்பர், ரொம்ப வருஷம் வந்து நாங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தப்போ திடீர்னு வந்து என்ன ஒரு 1.5 hour ஒரு இன்டர்வியூ பண்ணார், ஒரு வீடியோ இன்டர்வியூ. அவர் பையன் வேலை செஞ்ச இதுக்காக நவீன நாடகங்கள் பற்றி ஒரு இன்டர்வியூ. அந்த நேர்காணல் என்ன வந்து என்னுடைய வீருவை என்னிடம் திருப்ப அழைத்து கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் நிறைய பேசுவோம். இப்போ டாக்டர் பாஸ்கர் சொன்னார் வந்து வீருக்கு ஒரு திறந்த மனது, எல்லாத்தையும் பாராட்டுவார். உண்மையிலே அப்படி தான். ஏன்னா நான் மோசமாக எழுதிய பல கதைகளை வந்து அடிக்கடி கூப்பிட்டு பாராட்டுவார். அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, இருந்தால் இதை கூட பாராட்டுறாரு அப்படின்ட்டு. அவருடைய புத்தகம் இங்கே வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதை விட நான் பெரிய பாக்கியமாக்கிறது வந்து எனக்கு டெல்லியில் கூட கிடைக்காத பாக்கியம், நண்பர் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களிடமிருந்து ஒரு நூல் வாங்கினது. நான் அவருடைய மிகப்பெரிய ரசிகன், கிருஷ்ணன் சாருடைய ரசிகன் நான். இன்றைக்கி அவரோட ஒரு மேடையை பகிர்ந்துகிட்டது, இந்த வாய்ப்பை கொடுத்த குவிகம் பதிப்பகத்துக்கு என்னுடைய நன்றி, வீருவுக்கு என்னுடைய நன்றி, நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி. வணக்கம்.
பால்ய சிநேகிதம் அதோட ஈரம் அவருடைய பேச்சிலே தெரிந்தது. மிக்க நன்றி சார். இப்போது திரு மதுவந்தி அவர்களை ஏற்புரையாக அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முதலில் என் நன்றியை சொல்லி உரையை துவக்குகிறேன். முதல் நன்றி என் மனைவி லலிதா ராகவனுக்கு. நான் என் முதல் நூல் வெளியிட்ட போதே என் நன்றியை சொல்லியிருக்க வேண்டும். அவருக்கு இலக்கியத்தில் நாட்டமே கிடையாது. இருந்தாலும் என் எல்லா இலக்கிய ஆர்வத்துக்கும் கொஞ்சம் கூட தடை சொல்லாது கூடவே இருந்து துணை செய்த என் மனைவி லலிதா ராகவனுக்கு மனமார்ந்த நன்றிகள். மூன்றாவது நூல் இது. முதலிலே சொல்லாத காரணத்திற்காக 3 முறை நன்றி இதை பதிவு செய்கிறேன். அடுத்ததாக எனது மகன் அனிருத்துக்கு நன்றி. அவனது ஊக்கமும் பின்னாலிருந்து கிட்டத்தட்ட தள்ளியே விட்ட மாதிரி என்னை எல்லாவற்றுக்கும் ஊக்குவித்து உற்சாகம் கொடுத்து அவன்தான் அவன் சகபீடியா என்கிற ஒரு டாடா குழுவினின் NGO அதில் ஒர்க் பண்ண போது அவர்கள் எல்லா பதிவுகளும் செய்து கொண்டு இருக்கிறார்கள், இன்னும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இலக்கியம், நாடகம், கூத்து, தெருக்கூத்து, கலைகள் எல்லாவற்றையும் பற்றி ஆவணம் செய்கிறார்கள். சகபீடியா, வைக்கிபீடியா போல சகபீடியா. சக என்றால் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து கல்ச்சர், அதிலிருந்து. அதற்காக அவன் சொன்னான், நாடகத்தின் இயக்குனர் உங்கள் யதார்த்தா பன்னேஸ்வரனை பற்றி, நாடகம் பற்றி, தெருக்கூத்து பற்றி, அவருடைய முயற்சிகள் பற்றி ஆவணப்படுத்த வேண்டும். பிறகு சே. ரவீந்திரன் நாடகத்தில் ஒளியமைப்பில் மிக சாதனைகள் புரிந்தவர் தமிழ் நாடகத்துறையில், அவரை பற்றி ஒரு ஆவணம் செய்ய வேண்டும் என்று. இரண்டுக்காகவும் நான் ஒரு 25 வருடம் இதிலிருந்து விலகி வந்துவிட்டேன். யதார்த்த நாடகக்குழுவில் நடித்து என் வேலை வேலை என்று சுற்றி கொண்டிருந்த போது இலக்கியம் பக்கம் போகவில்லை, தமிழ் படிக்கவில்லை, நாடகம் பக்கம் போகவில்லை. அவர் டெல்லியில் 9 வருடம் வடக்கு வாசல் இதழ் நடத்தினார். அவருக்கு ஒரு உதவி கூட செய்யவில்லை, ஒரு கவிதை கூட கொடுக்கவில்லை. அப்படி இருந்தவனை என் மகன் ஊக்குவித்து அவரை தொடர்பு கொள்ள செய்து அவரை பேட்டி காண செய்து சே. ரவீந்திரனுடைய பேட்டி அதில் பதிவு செய்து திருப்பி அதன் மூலமாக இலக்கியம், கவிதை எல்லாம் வந்தது. எனது நண்பன் ஆர்கேயின் உதவியினால் முதல் நூலகம், முதல் நூல் குவிகம் பதிப்பகத்தின் உதவியோடு இன்று மூன்றாவது நூல். அதனால் எனது மகனுக்கு நன்றி, ஆர்கேக்கு நன்றி, குவிகத்துக்கு நன்றி. நூல் அணிந்துரை கேட்டதும் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் சரி என்று சொல்லி இன்று அவர் வரவில்லை. விஷ்ணுபுரம் விருது பெற்ற புகழ்பெற்ற எழுத்தாளர் திரு இராமுருகன் இசை பற்றிய குறிப்புகளோடு மிக அருமையான அணிந்துரை Thiruppur Krishnan சொன்னது போல அது படித்து பார்க்க வேண்டிய ஒரு குறிப்பிடத்தக்க அணிந்துரை. எனது புத்தகம் என்பது தவிர அது ஒரு அருமையான அணிந்துரை எழுதி கொடுத்த திரு இரா முருகனுக்கு நன்றி. என்னை சந்தித்தே இராத நான் கேட்டதும் ஒத்துக்கொண்டு இன்று வந்து ஒரு அழகான ஒரு சிறப்பு வெளியிட்டு உரையாற்றி நிகழ்த்திய என்னை வாழ்த்திய திரு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. நான் சொன்னதற்காக இந்த புத்தகத்தை முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை, எழுத்துருவிலிருந்து அட்டைப்படம் வரை முழு மூச்சோடு இயந்து தயாரித்து எனக்கு உதவி செய்து அட்டைப்படத்தை செலக்ட் செய்து எனது பின்னால் வெளியிடுகிற அந்த புகைப்படத்தை செலக்ட் செய்து எல்லாத்தையும் செய்து கொடுத்த இன்று புத்தகத்தை பெற்றுக்கொண்ட எனது நண்பர் கே. பன்னீஸ்வரனுக்கு பிரத்யேகமான நன்றிகள். இந்த புத்தகத்தின் பின்னாடி இருக்கிற ஒரு புகைப்படத்தை பற்றி ஒரு கதை இருக்கிறது. அந்த என்னுடைய எண்ணுரையில் சொல்லுகிறேன். நேரம் காரணமாக அந்த கதையை நான் இப்போது சொல்லவில்லை. அந்த புகைப்படத்தை எடுத்து கொடுத்த திரு ஜான் மேத்யூஸ் நண்பர், சுப்ரீம் கோர்ட் வக்கீல், அவருக்கு சிறப்பான நன்றி. இந்த அட்டைப்படம் இந்த புத்தகத்திற்கு வடிவமைப்பு செய்து கொடுத்த கணேஷ் அவர்களுக்கு நன்றி. அட்டைப்படம் செலக்ட் செய்வதற்கு, தேர்வெடுவதற்கு உதவி செய்த சுரேஷ் ஜான் எட்வர்டு அவர்களுக்கு நன்றி. எனது கவிதைகளை தொடர்ந்து மொழிமாற்றம் செய்து தெலுங்கில் பிரசுரித்த உதவி செய்கிற திருமதி கிரௌதி கிருபானந்தன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த நூலின் சமர்ப்பணம் பற்றி சொல்லிவிட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த நூலில் சமர்ப்பணம் அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்று எழுதியிருக்கிறேன். பெண்ணேஸ்வரன் தான் இதை முழு நூலையும் வடிவமைத்த போது சமர்ப்பணம் பற்றி அவருக்கு எழுதி அனுப்பிய போது அவர் கேட்டார், எழுத்து பிழையா, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்று தானே சொல்ல வேண்டும், ஏன் அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார். நான் அதற்கு விளக்கம் சொன்னேன். எனக்கு திருமணமானதும் எனது துணைவியாரின் அம்மா அப்பாவை நான் அம்மா அப்பா என்று தான் மதிக்கிறேன், அழைக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். எனக்கு 2 அப்பா அம்மா. என்னுடைய தந்தையார் இப்பொழுதில்லை, எனது மாமனாரும் இப்பொழுதில்லை, 2 அப்பாக்களும் இப்போது இல்லை, அம்மாக்கள் இருக்கிறார்கள். 2 அம்மாக்களுக்கும் 2 அப்பாக்களுக்கும் சேர்த்து இது அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்று சொன்னேன். தவிர வாசகனுக்கு எல்லாருக்கும் பொதுவான அம்மாக்களுக்கும் பொதுவான அப்பாக்களுக்கும் என்று கூட ஒரு துணி கிடைக்கும். அதனால் இப்படி எழுதினேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.